வணக்கம். எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கியே, இது நல்லா இருக்குதா, உன் சேனலை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில ஐடியெல்லாம் வந்து ஓப்பனாகவே வந்து பேசுகிறாங்க. பாராட்டப்பட வேண்டிய விஷயந்தான். ஓப்பனாக அவங்களோட மனசில் இருக்க கருத்தை சொல்கிறாங்க. வேறு வழி கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, கட்சியை வந்து ஒரு நல்ல ஒற்றுமையாக இருந்த கட்சியை வந்து தன்னுடைய ஆளுமை கீழே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக கட்சியை சின்ன பின்னமாக உடச்சி இப்போ கொங்கு கட்சி ஆக்கி அந்த கொங்கு கட்சியின் ரெண்டாக பொழக்க போகிற டைமாக இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தேவையா? கட்சியை ஒன்றிணைஞ்சு ஒரு ஒரு அதிமுக அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை வந்து மிகப்பெரிய ஒரு இயக்கமாக ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்களுடைய எண்ணங்களை தான் நம்ம பிரதிபலிக்கிறோமே தவிர தனிப்பட்ட ஒரு எடப்பாடி பழனிசாமி மேலே ஒரு கோபமோ வருத்தமோ அதெல்லாம் கிடையாது. அதனால் நீங்கள் வந்து வருத்தப்படுறதுல ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. சரி, இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்துருவோம். இருக்குது, நிறைய இருக்குது. ஆர்எஸ் பாரதி கூட எடப்பாடி பழனிசாமியை அமைதிப்படை அமாவாசை அப்படின்னு சொல்லி பேசணும் ஒரு இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பற்றி பேசலாம்னு நினச்சிட்டு தான் சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியை தவிர்ப்போம், ஏன் பேசிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி எண்ணத்துக்கு வந்தாச்சு. சரி, இப்போ இன்றைக்கி பார்க்கலாம். இன்றைக்கி கேப்டன் விஜயகாந்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்மபூஷன் விருது வழங்குறாங்க. பிரேமலதாவுக்கு வந்து ஒரு விஷயந்தான், எப்பயுமே பாஜகவோட அவங்க கூட்டணி வைக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருந்துச்சு. விஜயகாந்த் உயிரோடு இருந்தால் பாஜகவோட கூட்டணி தான் வைப்பார். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாஜக மேலே ரொம்ப ஒரு நம்பிக்கை. அதுவும் பிரதமர் மோடி மேலே விஜயகாந்துக்கு ஒரு தனிப்பட்ட பாசம். அதே போல் பிரதமர் மோடிக்கும் வந்து பாஜக மேலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அன்பு. அவர் உடல்நிலை சரியில்லாத போது கூடலாம் நலம் விசாரித்தார். அவர் மறைஞ்ச போது உடனே வந்து எக்ஸ்தலத்தில் வந்து பதிவு போட்டார். இங்கே வந்து திருச்சியில் ஒரு இதில் வந்து பொதுக்கூட்டத்தில் பேசும்போது கூட பார்த்திங்கன்னா விஜயகாந்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாரு. அவர் வந்து கேப்டன் வந்து அரசியலில் மட்டும் சினிமாவில் மட்டும் இல்லை, அரசியலையும் அவர் தான் கேப்டன் அப்படிங்கிற மாதிரி சில முக்கியத்துவம்லாம் கொடுத்தாரு. கடைசி கட்டத்தில் அவங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு வேணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமியோட போய் மிங்கிள் பண்ணி அவங்களோட தேர்தலை சந்திக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு அவங்க கூட்டணி அங்கிட்டு போய் அமைச்சிட்டாங்க. இது வந்து பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி. இருந்தாலும் கேப்டன் வந்து நல்ல மனுஷன்ப்பா, இவங்க வந்து அரசியல் கணக்கு போட்டு யார் கூட சேரணும் யார் கூட சேர்ந்தா ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் அவங்க கூட்டல் கழித்தல் அப்புறமா ப்ளஸ் அவங்களுக்கான வருமானம் இது எல்லாமே அந்த தேர்தல் சமயத்தில் அவங்க பிரேமலதா பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பிரேமலதாவை ஒதுக்கி விட்டாங்க. பிரேமலதாவும் இங்கிட்டு வந்துட்டாங்க. ஆனால் விஜயகாந்துக்கு வந்து பத்மபூஷன் விருது ஏற்கனவே அறிவிச்சது தான். கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்மபூஷன் விருது கொடுத்தாங்க. அப்போ விஜயகாந்த் பேர் மிஸ்ஸிங். அப்போ தேர்தல் நடக்கிறனால அவங்க ஒன்றும் பண்ண முடியல. இப்போ வந்து வந்து அறிவிச்சிருக்காங்க. இன்றைக்கி விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருது கொடுக்குறாங்க. அது வாங்குறதுக்கு பிரேமலதாவும் சுதீஷ் ரெண்டு பேருமே டெல்லி போயிருக்காங்க. டெல்லி போகிறதுக்கு முன்னாடி செய்தியாளர் சந்திப்பில் அவங்க பேசும்போது ஒரு விஷயத்த சொன்னாங்க. பத்மபூஷன் விருது வந்து நல்ல விஷயந்தான், அந்த விருதை வாங்கிட்டு நாங்கள் நேராக வந்து இங்கே வந்து அவருடைய கோவிலில் வந்து வச்சுட்டு தான் நாங்கள் அடுத்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சொன்னாங்க. எங்கேயோ இங்கே கொண்டு போய் அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து பத்மபூஷன் வந்து அறிவித்த போது கூட உங்களுடைய மனநிலை ரொம்ப ஒரு மோசமான ஒரு மனநிலையாக இருந்துச்சு. இப்போ அவருக்கு ஏன் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டாங்க. இப்போ கொடுத்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. அப்போல்லாம் வந்து அதை கொடுக்குற அந்த விருதுக்கு கூட ஒரு மதிப்பு இல்லாமல் போயிடுச்சு. பத்மபூஷன் விருது கொடுத்தாங்க அப்படின்னா சரி, கேப்டன் இறந்த பிறகாவது அவரை புரிஞ்சுக்கிட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷப்படணும். பத்மபூஷன் விருது கொடுக்கணும்னு மத்திய அரசுக்கு ஏதாவது கேப்டன் கொடுக்கணும்னு அவசியம் இருக்குதா அப்படிங்கிற கேள்வியை தான் கேட்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இனிமேல் கொடுத்து என்ன பிரயோஜனம்? ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அந்த விருதுக்கும் மதிப்பு கிடையாது. அவர் உயிரோடு இருந்திருந்தால் அவர் சந்தோஷப்பட்டிருப்பார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினாங்க. சரி, அதனால் வந்து அப்படி பேசினவங்க இந்த விருதை வாங்குறதுக்கு இப்போ சம்மதிச்சு போயிருக்காங்க, விருதை வாங்குறாங்க. அது வரைக்குமே சந்தோஷம்தான். இது விஜயகாந்துக்கு கிடைச்ச ஒரு மரியாதை தானே தவிர பிரேமலதாவுக்கு கிடைச்ச மரியாதை கிடையாது. இது கேப்டனுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு மரியாதை, அது மத்திய அரசு கொடுக்குற மரியாதை. இந்த மரியாதையை இவங்க போய் வாங்கலைன்னா தான் பிரச்சனையாக ஆயிருக்கும். கண்டிப்பாக அவர் விஜயகாந்தோட ரசிகர்கள்லாம் திட்டியிருப்பாங்க. முதல் தடவையாக வந்து விஜயகாந்த் பேரை அனௌன்ஸ் பண்ணலை அப்படிங்கும்போது விஜயகாந்த் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா பத்மபூஷன் விருது அப்படின்னு சொல்லி அவருடைய தொண்டர்கள் எல்லாம் யோசிக்க ஆரம்பித்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பத்மபூஷன் விருது கொடுக்குற 9ஆம் தேதியை கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே நேற்றே போயிட்டாங்க. இன்றைக்கி வாங்குறாங்க. இன்றைக்கி வாங்கிட்டு வந்து அவங்க வந்து கேப்டனோட சமாதி இருக்கிற இடத்துல வச்சுட்டு அங்கே கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்களாம். எங்கேயோ எடுத்துகிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாஜகவோட கூட்டணி வைப்பாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருது தரலை. அவங்க கூட்டணியில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, பிரதமர் மோடிக்கும் விஜயகாந்துக்குமான நெருக்கம் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த நெருக்கத்தின் அடிப்படையில் தான் வந்து இந்த பத்மபூஷன் விருது கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயம் ரசிகர்களுக்கும் தெரியும், தொண்டர்களுக்கும் தெரியும். அதனால் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. வந்து அவங்க இந்த விருது அவசியம் இல்லை, தேவையில்லை அப்படின்னு பிரேமலதா பேசினாலும் இப்போ வந்து தொண்டர்களுடைய விருப்பம் என்ன அப்படின்னு தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு. அதனால் கண்டிப்பாக அவங்க இந்த விருதை வாங்க போயிட்டாங்க, அவரும் சுதீஷும் போயிருக்காங்க அப்படின்னு தெரியுது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம். இப்போ கமெண்ட் பண்ணுங்கள்.